விடிய காலையிலே பரபரப்பாக சமையல் வேலை தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு ரோஸ்ட். அப்புறம் காலைல டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்கா ரோல் தான் வந்து செய்ய போகிறேன். அதோட ரெசிபி வந்து பார்த்தலாம், ரொம்ப ஈஸி தான். ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டு தேவைக்கு உப்பு போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் பன்னீர், கொடமிளகா, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இந்த டிக்காலாம் செய்கிறதுக்கு ஒரு குச்சி உண்டுல, அந்த குச்சியில் வந்து எல்லாத்தையும் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக சொருவி அப்படியே பட்டரில் வந்துட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு பன்னீர் டிக்கா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும் வெறுமனே சாப்பிட்றதுக்கே. ஆனால் நான் இன்றைக்கி வந்துட்டு சப்பாத்திக்குள்ளே வச்சு தான் ரோல் பண்ண போகிறேன். ப்ளைனாக ஒரு சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துகிட்டு இதை அப்படியே உள்ளே வச்சு கொஞ்சமாக வந்துட்டு நம்ம இதுக்கு கூட வெஜிடபிள்ஸ் கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வெறுமனே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் வச்சுருக்கேன். இதோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் மயனஸ் சாஸ் எல்லாம் வச்சு அப்படியே ரோல் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான பன்னீர் டிக்கா ரோல் வந்துட்டு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பேருக்கும் லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி பை பை சொல்லி அமுச்சு விட்டாச்சு.